ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கலாம். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அரையாண்டு பொதுத் தேர்வு நடந்த கணிதம், அதாவது December twen two thousand twenty ஃபைவ்ல நடந்த மேக்ஸ் எட்டாம் வகுப்போட original question paper with answer key பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஏன்னா நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு வந்து science and social science English medium, Tamil medium question paper upload பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அண்டு இங்கிலீஷ் மீடியம் போடுவேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் லைக் பண்ணுறது நம்மளுக்கு ஒரு ஆர்வத்தை கொடுக்கும். நெக்ஸ்ட் வீடியோ ஒரு பத்து லைக்காகவும் நம்ம எதிர்பார்க்குறோம் இந்த வீடியோவுக்கு. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோட்டல் பார்த்த மார்க்கு நீங்கள் எப்படி எழுதிருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நல்லா எழுதுறீங்களா என்னாண்டு? ஓகேவா? Okay students, total hundred mark கேட்டிருக்காங்க. அதில் பார்த்தோமாங்க பத்து மார்க்கு ஒன் வேர்ட்ஸ். சரிங்களா? நம்ம சேனலில் ஆல்ரெடி நம்ம வந்து இதோட மாடல் பேப்பர் முக்கியமான கொஸ்டின்லாம் போட்டிருந்தோம். அதுலேருந்து தான் மேக்ஸிமம் கேட்டிருக்காங்க. என்ன அதுக்கடுத்து பார்த்தோமாக்கும் ஃபோர் மார்க் வந்து கோடிட்ட இடங்கள் ஃபில்லிங் the flanks, அஞ்சு மார்க் வந்து சரியா தவறா, அதுக்கடுத்து ஒரு அஞ்சு மார்க்கு வந்து பொறுத்து. டோட்டல் பார்த்தோமாக்கு twenty four twenty five question வந்து நம்மளுக்கு ஒன் வேர்டே கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோமாகும் டூ மார்க் கொஸ்டின். சரிங்களா? எவையேனும் பத்து வினாக்களுக்கு விடையில் வினா எண் முப்பத்தி எட்டு வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ். சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் போட்டு பார்த்துங்க ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம ஏற்கனவே இது கொடுத்துருந்தோம், பழைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு கொஸ்டின், அதிலிருந்து தான் முக்கியமாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் நம்ம வீடியோவில் பார்த்துருந்து நீங்கள் எக்ஸாம் எழுதியிருந்தால் தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து thirty eight D one equal to nine centimetre, D two equal to eight centimetre Sai சதுரத்தின் பரப்பளவு காண்க அல்லது காரணிப்படுத்துக. X square plus X eight X plus fifteen. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் எழுதுனா போதுமானது. சரிங்களா? இதில் நம்ம ஆன்சர் வந்து பின்னாடி கொடுத்துருக்கோம் எல்லாத்துக்கும். ஸோ நீங்கள் ஆன்சர் நல்லா பார்த்து கடைசி வரைக்கும் பார்த்து தெரிஞ்சு நீங்கள் அசைன்மெண்ட்டு ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் அதை போட்டுக்கலாம். சரிங்களா? எவையேனும் எட்டு வினாக்களுக்கு விடையளி. ஸோ இது வந்து five mark questions. Okay students, next வந்து பார்த்தோமாகும் இதில் வந்து ஃபிஃப்டி வந்து கம்பல்சரி கொஸ்டின் நினைக்கிறேன். Just wait one second. Yes, fifty வந்து கம்பல்சரி கொஸ்டின். நீங்கள் அதை கட்டாயம் அட்டன் பண்ணியே ஆகணும். சரிங்களா? ஐம்பதாவது வினா வந்து நைன்ட்டி எயிட் க்யூப் இன் மதிப்பு காண்க. நானூறின் முப்பது பர்சன்டேஜின் மதிப்பு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் என்ன? சரிங்களா? அதுக்கடுத்து கிராஃப் அண்ட் ஜாமெண்ட்ரி.
நம்ம பழைய கொஸ்டினில் கொடுத்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க, கிராஃபும் ஜாமெண்ட்ரியும். சரிங்களா? நீங்கள் பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஈஸி தான். சரி, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து Answer Key இதிலே கொடுத்துருக்கோம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதை பார்த்து நீங்கள் ஒவ்வொரு வினாவுக்கு விடையை தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஈஸி, என்ன சொல்கிறது, சிம்பிள் ஆன்சர் தான் எல்லாம். நீங்கள் மேக்ஸை பொறுத்தளவு கணக்கை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எழுதி பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு மைண்டில் நிற்கும் ஸ்டூடெண்ட்ஸ். சரிங்களா? இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் நம்மளுக்கு மறந்த மாதிரி தெரிஞ்சிடும். ஸோ மறந்துடாமல் நீங்கள் நல்லா வந்து எழுதி மட்டும் பார்த்துருங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், மேக்ஸை பொறுத்தவரை எழுதி பாருங்கள். அண்ட் வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க, மறந்துடாமல். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது அசைன்மெண்ட்டுக்கு யூஸ் ஆகும். சரிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? அசைன்மெண்ட் எழுதுவாங்க, அது யூஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஆஃப் இயர்லிருந்து நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ஆனுவல் எக்ஸாமினேஷனுக்கு போவோம். ஸோ அப்போ தேவைப்படும். சரிங்களா? ஸோ மறந்துடாமல் அதை நீங்கள் யூஸ் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மேக்ஸை வந்து பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து வீடியோவில் சயின்ஸ் பார்க்கலாம், Tamil medium. Thank you for வாட்சிங் this video and bye bye friends.